குரு அருள் அவசியமா? குரு கிட்ட அவசியமா ஒரு கலையை கத்துக்கும் போது நம்ம அவருடைய ஆசி பெறணுமா? அப்ப குரு தீட்சை என்றால் என்ன, குரு தீட்சையினுடைய பலன் என்பது என்ன அப்படின்றத பத்தி தான் நம்ம வந்து இப்ப இந்த வீடியோல நான் உங்களுக்கு நான் சொல்ல போறேன். ஒரு குரு கிட்ட போயிட்டு நம்ம ஒரு கலையை நம்ம கத்துக்க போறோம் அப்படின்னா அந்த குருனுடைய அருளாசை ரொம்ப அவசியமான, ரொம்ப ரொம்ப மிக மிக அவசியமான ஒரு விஷயம். இந்த குரு ஆசி என்பதும் குரு தீட்சை என்பதும் ரொம்ப ரொம்ப இந்த தியான பயிற்சியை கத்துக்கணும்னு நினைக்கிறவங்க அவசியமான ஒரு விஷயம் இந்த குரு தீட்சை என்பது. குரு ஆசீர்வாதம் என்பது வேறு, குரு தீட்சை என்பது வேறு. குரு கிட்ட போயிட்டு குருவே எனக்கு தலைவலியா இருக்குது அப்படின்னு நம்ம ஒரு குரு கிட்ட போயிட்டு நம்ம போய் சொன்னோம்னா குரு வந்து அவருடைய கையை எடுத்து நம்ம தலை மேல வச்சியோ, இல்ல குரு நம்ம கிட்ட கையை இப்படி காமிச்சியோ, போப்பா இந்த தலைவலி இதோட நின்னுடும், அதுக்கு நான் ஆசீர்வாதம் பண்றேன் அப்படின்றது ஆசீர்வாதம். அப்ப குரு தீட்சை என்பது குரு கிட்ட வந்து ஒரு கலையை கத்துக்கும் போது அந்த கலையின் மூலியமா ஒரு சக்தியை பெறும்போது அப்ப குரு வந்து ஒரு தீட்சை அப்படின்றத நம்மளுக்கு கொடுப்பாரு. இப்ப உதாரணத்துக்கு நம்மளுடைய மூணாவது கண் ஆக்னியா அப்படின்னக்கூடிய ஒரு சக்கரத்தை நம்ம ஆக்டிவேட் பண்ணும்போது குருவிடம் சென்று குரு கிட்ட அந்த கலையை நம்ம கத்துக்கும் போது எனக்கு இந்த மூணாவது கண்ணு சக்கரன்றது எனக்கு திறக்கணும் குருவே, இந்த கலைக்கு உண்டான வழியை நீங்க தான் காமிக்கணும் அப்படின்ற போது அப்ப அவரு இந்த ஒரு அற்புதமான ஒரு தீட்சை அப்படின்றது நமக்கு வந்து அவர் வந்து கொடுப்பாரு. எப்படி கொடுப்பாருன்னா, அவரு மனதுள் ஆழ் மனதுள்ள நினைச்சு எனக்கு எப்படி இந்த மூன்றாவது கண் இறைவன் கிட்ட நோக்கி தவம் இருந்து பெற்று இந்த மூணாவது கண் எனக்கு திறந்ததோ அதே மாதிரி இந்த கலையை என்னிடம் கற்றுக்கக்கூடிய சீடனுக்கும் இந்த மூணாவது கண் ஆசி கிடைக்கணும் அப்படின்றதால ஆசீர்வாதம் பண்ணாரு. அதுக்கு உண்டான தீட்சையும் கொடுப்பாரு, மந்திர தீட்சை. இந்த மந்திரத்தை வந்து உனக்கு வந்து தாரவாத்து கொடுப்பாரு. அந்த மூணாவது கண்ணு திறக்கக்கூடிய அந்த மந்திரத்தையும் அதுக்குண்டான ஆசியுமே தாரவாத்து கொடுப்பாரு. இனி எனக்கு தெரிஞ்ச அந்த மூணாவது கண்ணினுடைய பார்வை என்னுடைய சீடனுக்கும் கிடைக்கணும், அதுக்கு என்னுடைய மனமார்ந்த ஒரு மந்திர தீட்சையும் உங்களுக்கு கொடுப்பாரு, அதுக்கு உண்டான ஆசீர்வாதம் கொடுப்பாரு. இதுதான் ஆசீர்வாதம் என்பது.
தற்காலிகமானது. தீட்சை என்பது நம் வாழ்நாள் முழுக்கும் நம்ம சரியான பாதையில பயணம் பண்ணும் போது அந்த தீட்சையின் மூலியமா அந்த சக்தி நம் உள் பற்றி இருக்கும். இதுதான் தீட்சை. அப்ப ஒரு குரு கிட்ட நம்ம தீட்சை வாங்கும் போது ஒரு நூறு கிலோமீட்டர் நம்ம சென்று போய் ஒரு கோயில்ல நம்ம சாமியை பார்க்க போறோம். இப்ப இங்க இருந்து நம்ம திருச்செந்தூர் போறோம் அப்படின்னம்னா இங்க இருந்து நம்ம புறப்படும் போது ஒரு பல கிலோமீட்டருக்கு அண்ணாண்ட போய் நம்ம சாமி பார்க்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கும். அப்ப குரு கிட்ட நம்ம தீட்சை என்னக்கூடிய ஒரு விஷயத்த நம்ம வாங்கிட்டோம் அப்படின்னம்னா அதே முருகப்பெருமானுடைய தரிசனத்தை நீங்க உக்காந்த இடத்துல இருந்துக்கினே நீங்க அந்த தரிசனத்தை மிக எளிமையான முறையில பார்த்துடலாம். அப்பேற்பட்ட வல்லமை பெற்றதுதான் குரு தீட்சை என்பது. அப்ப இந்த குரு தீட்சை என்பது ஒரு கலையை கத்துக்கும் போது கட்டாயமாக அவசியமாக ஒன்றாகும். குருனுடைய தீட்சை என்பது நம்மளுக்கு தாரவாத்து கொடுக்கறது. ஆசி என்பது, ஆசீர்வாதம் என்பது வெறும் ஆசீர்வாதம் மட்டும்தான். அதனாலதான் பல குருமார்கள் வந்து உங்களுக்கு வந்து நான் தீட்சை கொடுக்கறேன், தீட்சையின் மூலமா ஆசி வழங்குறேன் அப்படின்றது சொல்லி கொண்டு இருக்கிறாங்க. எந்த மடத்திலேயாச்சும் உங்களுக்கு குரு தீட்சை கிடைக்குதுன்னாலும் குரு ஆசி கிடைக்குதுன்னாலும் கட்டாயமா அதை போய் பெற்றுக்குங்க. அந்த சந்தர்ப்பத்தை நீங்க நழுவு விட்டுறாதீங்க. பல பேர் சொல்லுவாங்க குருனுடைய தரிசனம் வேணாம் அப்படின்ட்டு. குருனுடைய தரிசனமும் நம்மளுக்கு ரொம்ப முக்கியம், குருனுடைய தீட்சையும் நம்மளுக்கு ரொம்ப முக்கியம். அப்ப ஒவ்வொரு பிரச்சனைக்குமே ஒரு ஒரு சக்திய நம்ம பெறணுன்றதுனாலையும் ஒரு ஒரு தீட்சைய நம்மளுடைய குருமார்கள் வந்து நம்மளுக்கு எளிமையான முறையில அந்த கலை வந்து சீக்கிரமா இவருக்கு கிடைக்கணும் அப்படின்றதுனால தன்னுள் இருக்கக்கூடிய சக்தியை உனக்கு தாரவாத்து கொடுப்பாரு. அதுதான் தீட்சை. ஆசி என்பது இன்னையில இருந்து உனக்கு நல்ல மாதிரியா அது கிடைக்கும் அப்படின்றது ஆசி. என்னுள்ள இருக்கக்கூடிய அந்த சக்தி இன்னையில இருந்து நான் உனக்கு குடிக்கிறேன்றது வந்து தீட்சை. இதுதான் குரு தீட்சை. ஆசீர்வாதம்ன்றது நேரடியா நீ ஒரு தெய்வத்தை சரணாகதி அடைஞ்சு நீ பெற்றுக்கிறது ஒரு குரு கிட்ட இருந்து. சக்தி என்பது ஒரு குரு கிட்ட இருந்து நீ வாங்கிக்கிறது. ஒரு குருக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு சக்திய, அவர் உள்ள இருக்கக்கூடிய சக்திய ஒரு குருனுடைய பாதத்துல நீ போயிட்டு தஞ்சம் அடைஞ்சு அவர்கிட்ட இருக்கக்கூடிய சக்தியை மிக எளிமையான முறையில தீட்சை என்னக்கூடிய வழியில நீ உள்வாங்கிக்கிறது, அதுதான் குரு தீட்சை. அப்ப அந்த குருக்குள்ள எத்தனை திறமைகள் இருந்ததோ, எத்தனை சக்திகள் இருந்ததோ, அவரு கொடுக்கக்கூடிய அந்த தீட்சையின் வழியில உனக்கு வந்துரும்.
நீ நாளடைவுல எப்பேற்பட்ட விஷயங்கள் நீங்க செய்றீங்கன்னாலும், ஒரு தியானம் பழகுறீங்க, ஒரு தியானத்தை நீங்க வந்து பழகுறீங்க, ஒரு தியானம் பண்றீங்க அப்படின்னா உடனடியே உங்களுக்கு இருக்கக்கூடிய ஆதார சக்கரங்கள் அனைத்துமே வந்து ஆக்டிவேட் ஆயிடும். இதுதான் குரு தீட்சை. இந்த இப்பேற்பட்ட குரு தீட்சையினுடைய அற்புத விஷயத்தை கை நழுவி விட்டுறாதீங்க. மிக கூடிய விரைவில் உங்களுக்கு அந்த அற்புதமான தீட்சை அப்படின்றத நான் உங்களுக்கு நான் கொடுக்க போறேன். பல பேருக்கும் கொடுத்துருக்கிறேன். இனியும் உங்களுக்கு நான் அடுத்தடுத்து நான் கொடுக்க போறேன். அதுக்கு உண்டான நேரம் காலத்தை உங்களுக்கு இந்த வீடியோ மூலியமா உங்களுக்கு நான் போடுறேன். கட்டாயமா நீங்க வாங்க. உங்களுக்கு அதுக்குரிய தியானத்திற்குரிய சூட்சும விளக்கமும் அதுக்கு உண்டையான தீட்சையும் உங்களுக்கு நான் கொடுக்குறேன். நன்றி, வணக்கம்.